அனைவருக்கும் வணக்கம். இலங்கை இலங்கையினுடைய புதிய மாற்றத்துக்கான கொள்கைகளை தேர்தலுக்கு முன்னர் பிரச்சாரம் செய்ததன் காரணமாக புதிய மாற்றங்களை வேண்டி, அதாவது சிஸ்டம் சேஞ்ச், புதிய மாற்றங்களை வேண்டி இதுவரை இருந்த ஆட்சிக்காரரை விட வித்தியாசமாக தமிழ் மக்களுடைய த வித்தியாசமாக மக்களினுடைய அரசியலை மேற்கொள்வதாக கூறிய ஐக்கிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருந்த மக்கள் மக்கள் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவராகிய அனுரா குமார் திசாநாயக்காவை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்து அவர்கள் அவரை ஜனாதிபதியாக்கியிருக்கிறார்கள். இதைவிட பாராளுமன்ற தேர்தலிலும் அதே கட்சியை சேர்ந்தவர்கள் பெரும்பான்மையான வாக்களை, அதாவது மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் மக்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகளை அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள் என்பது சற்று கேள்விக்குறியாகத்தான் காணப்படுகிறது. இதன் பின்னணியில் சில செய்திகள் காணப்படுகின்றன. பாதுகாப்பு அமைச்சுக்கு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு வழங்கியிருக்கிறது அரிஷ் அனுரா அரசு. ஆனால் கல்விக்கு இருநூற்றி எழுபது பில்லியன் ரூபாய் மட்டுமே வழங்கியிருக்கின்றது. எதற்கு எது செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடியாத அரசாக இந்த அரசு காணப்படுகிறதாக செய்திகள் காணப்படுகின்றன. இலங்கையின் கடன்களை இந்தியா தள்ளுபடி செய்வதாக கூறப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான செய்திகளையும் நாங்கள் சற்று விரிவாக பார்ப்போம். காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு தெளிவான பதிலை வழங்குங்கள் என்று சொல்லி மருத்துவர் ஸ்ரீ பவானந்தராஜா எம்பி பாராளுமன்றத்தில் கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இதுபோன்ற செய்திகளை நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வமுள்ளவராக இருந்தால், அல்லது எமது காணொலிக்கு புதியவராக இருந்தால், அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்க வேண்டும் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பாதுகாப்பு அமைச்சுக்கு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பாதுகாப்பு அமைச்சுக்கு பாதுகாப்புக்கு அள்ளி வழங்கி இருக்கின்றது அனுர அரசு என்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் கல்விக்கு அதைவிட மிக குறைவான இருநூற்றி எழுபத்தொரு மில்லியன் ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் கல்வி புலத்தை உயர்த்துகின்ற போது நாடு அபிவிருத்தி அடையும், தேசிய தேசிய அபிவிருத்தியை கூட காணலாம், பல்வேறு மாற்றங்களை நாடு எதிர்நோக்கும் என்று சொல்லி விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் பாதுகாப்பு அமைச்சுக்கு அளவுக்கு அதிகமான தொகையை அள்ளி வழங்கியுள்ளது. இதன்படி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் பாதுகாப்பு அமைச்சுக்கு ஒதுக்கியுள்ளது.
விடுதலை புலிகள் அமைப்பு தோற்கடிக்கப்பட்டு உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்த பின்னர் பாதுகாப்பு அமைச்சுக்கு அவள அளவுக்கு அதிகமான தொகையை ஒதுக்கப்படுகிறது என்று தேசிய மக்கள் சக்தியினர் கடந்த காலங்களில் விமர்சி விமர்சித்து வந்தனர். அதாவது கடந்த காலங்களில் மகிந்த ஆட்சி காலத்தில், கோத்தபாய ஆட்சி காலத்தில், ரணில் ஆட்சி காலத்தில் சாதாரண எம்பிக்களாக இருந்த ஐக்கிய மக்கள் சக்தியினர் அந்த மகிந்த மற்றும் கோத்தபாய ராஜபக்ச மற்றும் ரணில் அரசுக்கு எதிராக பாதுகாப்பு அமைச்சுக்கு அளவுக்கு அதிகமான தொகையை ஒதுக்கப்படுகிறது என்று விமர்சித்து வந்த அதே ஆட்கள் தற்போது ஆட்சியை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆட்சியை அமைத்துக் கொண்டிருந்த போது தாங்கள் கூட பழைய குருடி கதவை துறவடி என்ற மாதிரி பழைய அரசியல்வாதிகள் பழைய பழைய அரசுகள் செய்த அதே தவறை மீண்டும் இவர்களும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போது அவர்களின் ஆட்சியிலும் பாதுகாப்பு அமைச்சுக்கு பெருந்தொகை ஒதுக்கப்பட்டுள்ளமை பல்வேறு விவாதங்களை உருவாக்கியுள்ளது, பல்வேறு விமர்சனங்களை உருவாக்கியுள்ளது. நாடாளுமன்றம் நாடாளுமன்றம் நேற்று முற்பகல் ஒன்பது மணிக்கு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னா தலைமையில் கூடியது. இதன் போது வரவு செலவு திட்டத்தை பிரதமர் ஹரிணி அமரசூரியா முன்வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மொத்த செலவினமாக நான்காயிரத்தி அறுநூற்றி பதினாறு மில்லியன் ரூபாய் மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஏழாயிரத்தி பதிமூன்று மில்லியன் ரூபாய் மேற்படி அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சுக்கு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாவும், சுகாதார அமைச்சுக்கும் ஊடகத்துறை அமைச்சுக்கும் ஐநூற்றி ஏழு மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சுக்கு நானூற்றி எழுபத்தி மூன்று தசம் நான்கு மில்லியன் ரூபா ரூபாவும், சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சுக்கு நானூற்றி ஆறு பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சுக்கு முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்று ஆறு பில்லியன் ரூபாவும், பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைத்துக்கு அமைச்சுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு பில்லியன் ரூபாவும், கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு இருநூற்றி எழுபத்தொரு பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சுக்கு நூற்றி எழுபத்தி ஐந்து பில்லியன் ரூபாவும், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கு ஐம்பத்தி நான்கு பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. கமத்தொழில் கால்நடைகள் வாகன வளங்கள் கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பான நீர்ப்பாசன அமைச்சுக்கு இருநூற்றி ஏழு பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மீதான இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்பு பிப்ரவரி மாதம் இருபத்தைந்தாம் தேதி பிற்பகல் இடம்பெற உள்ளது. பிப்ரவரி இருபத்தேழாம் தேதிக்கும் மார்ச் இருபத்தி ஓராம் தேதிக்கும் இடையில வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதம் நடத்தப்பட உள்ளது. வரவு செலவு வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி பிற்பகல் நடைபெறவுள்ளது.
எனவே இந்த அரசும் பழைய அரசுகளை பின்பற்றி அதே பாணியில் செயற்படுவதாக கூறப்படுகிறது. எனவே மாற்றத்துக்காக வாக்குகளை போட்டு ஜனாதிபதியாக்கிய மக்கள் மற்றும் பாராளுமன்றத்துக்கு அவர்களுக்கான அதிகூடிய ஆதரவுகளை வழங்கிய மக்களுக்கு இது பலத்த ஏமாத்தாகவும் அவர்களின் முகங்களில் கரிபூசியதாகவும் தான் இந்த வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சுக்கு வழங்கப்பட்ட நிதி சுட்டிக்காட்டுகின்றது. இலங்கையின் கடன்கள் இந்தியாவால் தள்ளுபடி. இது சம்பந்தமான விரிவான செய்திகளை பார்ப்போம். இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு வழங்கிய எழுநூற்றி எண்பது பில்லியன் டாலர் கடனை தள்ளுபடி செய்துள்ளது என்று இலங்கைக்கான இந்திய தூதர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஏற்கனவே பூர்த்தியாக்கப்பட்ட திட்டங்களுக்கு முன்னூற்றி தொண்ணூறு மில்லியன் டாலரும் செயற்படுத்தப்பட்டு செயற்படுத்தப்பட்டு வரும் சில திட்டங்களுக்கு இருநூற்றி பதினோரு மில்லியன் டாலரும் காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்திக்கென அறுபத்தி ஐந்து மில்லியன் டாலரும் சமிக்சை விளக்குகளுக்கென பதினான்கு தசம் ஒன்பது மில்லியன் டாலரும் இந்தியாவால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு நல்ல விசி விடயமாக காணப்படுகிறது. இலங்கை அரசு இலங்கைக்கு அரசுக்கு இந்திய அரசு செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு திட்டமாக கருதப்படுகின்றது. அதாவது கடன்கள் வழங்கிவிட்டு அந்த கடன்களை திருப்பிச் செலுத்தாமல் தள்ளுபடி செய்திருக்கின்றது. இதை இலங்கை அரசாங்கம் புரிந்து கொண்டு இந்தியாவுடனான நட்புறவுகளை தொடர்ந்து பேண வேண்டும் என்பது அனைத்து அரசியல் ஆய்வாளர்கள் மது கருத்தாக காணப்படுகின்றது. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தெளிவான பதில் வழங்குங்கள். ஸ்ரீபவானந்த ராஜா எம்சி எம்பி பாராளுமன்றத்தில் இந்த உரலை இந்த குரலை ஸ்ரீபவானந்த ராஜா எம்பியால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வலிந்து காணாமல் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விடயத்தில் ஒரு தெளிவான பதிலை வழங்கி அவர்களின் உறவுகள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு வழி ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் மேலும் தெரிவித்ததாவது, நீண்ட காலமாக விசாரணைகள் எதுவுமின்றி சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டு அவர்கள் சமூக வாழ்க்கையில் வாழ்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டியது எமது அரசின் கடமையாகும். அத்துடன் காணாமலாக்கப்பட்டோர் விடயத்தில் ஒரு தெளிவான பதிலை கொடுத்து அவர்களின் உறவுகள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு வழியை ஏற்படுத்த வேண்டும். எமது பகுதியில் போதைப் பொருள் பிரச்சனை உள்ளது. இரும்புக்கரம் கொண்டு அவற்றை ஒடுக்க வேண்டும். தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி எமது இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். இதற்கு உதவி செய்ய புலம்பெயர் உறவுகள் காத்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்குரிய இரட்டை குடியுரிமை வசதிகளை செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் நேற்று ஸ்ரீபவானந்த ராஜாவாகிய ஆளுங்கட்சியினுடைய எம்பி இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார்.